வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாயாரின் காதலனால் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்ட ஒன்பது வயது சிறுமி வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் லஞ்சிட் பாவனைக்கு தடை விதிப்பு. போலீஸ் காவல் மற்றும் கைது நடவடிக்கைகளின் போது எழுபத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் உயிரிழந்துள்ளதாக மனித உரிமை ஆணைக்குழு அறிவிப்பு. அறுபத்தி எட்டு வயதான முதியவர் ஒருவருக்கு அறுபது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிப்பு. சமூக வலைத்தளங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படும் விளம்பரங்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். அமெரிக்க நிதி வழங்கல் நடவடிக்கையை நிறுத்துவதற்கு வெள்ளை மாளிகை பரிந்துரை. ஜூலை முதலாம் தேதி முதல் பேருந்து சாரதிகள் தமது பாதுகாப்பு சீட் பெல்ட்களை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சீட் பெல்ட்களை அணியாத சாரதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதன் தலைவர் ஏ பி சந்திரபால தெரிவித்துள்ளார். மோட்டார் வாகன சட்டத்தின் விதிகளின்படி வாகன சாரதிகள் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்ற சட்டம் இரண்டாயிரத்து பதினொன்று அக்டோபர் ஒன்று முதல் அமலில் உள்ளது. இச்சட்டம் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டிருந்தாலும் பல சாரதிகள் சீட் பெல்ட் அணியாமையினால் விபத்துக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. எனவே இவ்விடயத்தினை கருத்தில் கொண்டு ஜூலை முதலாம் தேதி முதல் இச்சட்டத்தை கட்டாயமாக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நியமனத்திற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டு மீன்பிடி படகில் காணாமற் போயிருந்த நான்கு மீனவர்களில் இருவர்களது சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினரால் குறித்த மீனவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழியில் நேற்று மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடுகளும் சில எலும்பு சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணியின் போது இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெறுகின்றது. பின்னர் சிறிய இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி நடைபெறும் குற்றங்களால் இலங்கை பிரஜைகள் பாதிக்கப்படுவது வேகமாக அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சமீபத்திய விசாரணைகளில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம், வீசேட் போன்ற சமூக வலைத்தளங்கள் மூலம் இக்குற்றங்களால் அதிகளவிலான பிரஜைகள் பாதிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
வீட்டிலிருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்களை வெளியிட்டு ஒரு வணிகத்தில் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. முதற்படியாக இந்த முதலீட்டிற்கு சிறிய தொகையை முதலீடு செய்யுமாறும் குற்றவாளிகள் அறிவிக்கின்றனர். பின்னர் அச்சிறிய தொகையை முதலீடு செய்தவர்களுக்கு சாதாரண லாபமாக ஒரு தொகையை முதலீட்டு தொகையுடன் சேர்த்து வழங்குகின்றனர். இதன்படி பல படிகளில் முதலீட்டாளர்களுக்கு லாபத்தை அதிகரித்து வழங்கி அவர்களின் நம்பிக்கையை பெற்று பின்னர் முதலீட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளதாக கூறி மிகப்பெரிய தொகையை முதலீடு செய்யுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இவ்வாறு முதலீடு செய்யப்பட்ட பணம் உள்ளூர் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்படுகின்றது. பல தடவைகள் இவ்வாறு பெரிய தொகைகளை முதலீடு செய்ய வைத்த பின்னர் முதலீட்டாளர்களுக்கு எந்தவொரு லாபமும் வழங்கப்படுவதில்லை. முதலீட்டாளர்கள் லாபம் கிடைக்கவில்லை என சமூக ஊடகங்கள் மூலம் குற்றவாளிகளிடம் விசாரிக்கும் போது பாதுகாப்பு வரி, சுங்க கட்டணம் போன்ற கட்டணங்களை செலுத்தினால் மாத்திரமே லாபம் பெற முடியும் எனவும் அதற்கு மேலும் கூடுதல் பணம் செலுத்தினால் லாபம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்கள் மூலம் வீட்டில் இருந்து வேலை செய்து பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரங்கள் வெளியிடப்படுகின்றன. இதற்கு இணைந்தவர்களின் வங்கிக் கணக்கு எண்களை பெற்று அவர்களின் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் பணத்தையும் குற்றவாளிகள் குறிப்பிடும் வேறு கணக்குகளுக்கு மாற்றுமாறு சமூக வலைத்தளங்கள் ஊடாக அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கு ஈடாக முதலீடு செய்யப்பட்ட தொகையில் ஒரு கமிஷன் தொகையை கணக்கு உரிமையாளர்களுக்கு வழங்குவதாகவும் கூறுகின்றனர். இவ்வாறு முதலீடு செய்யப்பட்ட பணத்தை பல கணக்குகள் மூலம் மாற்றி பணத்தை சுழற்றுகின்றமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சமூக வலைதளங்களின் ஊடாக வெளியிடப்படும் இதுபோன்ற விளம்பரங்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தனது சொந்த சகோதரனின் பாலர் பாடசாலை மகளை இரண்டு மாதங்களுக்கு மேலாக பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் அறுபத்தி எட்டு வயதுடைய ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அறுபது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முப்பதினாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குற்றத்தின் மனிதாபிமானமற்ற தன்மை மற்றும் கொடூரத்தை வலியுறுத்தி இது ஒரு குழந்தைக்கு எதிரான குற்றம் மாத்திரமல்ல, மனித குலத்தின் மனச்சாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் செயல் எனவும் நீதிபதி தெரிவித்தார். குற்றவாளி குழந்தையின் வீட்டிற்குள் நுழைந்து யாரும் இல்லாத நேரத்தில் குழந்தையை தனது சொந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்று குற்றத்தை செய்தமையும் அரசு தரப்பு மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் குழந்தையை மிரட்டி நடந்த சம்பவத்தை எவரிடமும் சொல்ல வேண்டாம் எனவும் அப்படி சொன்னால் மீண்டும் இவ்வாறு நடக்கும் எனவும் எச்சரித்துள்ளார். இந்த மிரட்டலின் விளைவாக அக்குழந்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆதாரங்களையும் கருத்தில் கொண்டு அரசு தரப்பு நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கை நிரூபித்துள்ளதாகவும் உயர் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்துள்ளார்.
கடந்த ஐந்து வருடங்களில் எழுபத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது நடவடிக்கைகள் அல்லது போலீஸ் காவலில் இருந்தபோது உயிரிழந்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நாற்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் காவலில் இருந்தபோது உயிரிழந்ததாகவும் முப்பது பேர் கைது நடவடிக்கைகளின் போது உயிரிழந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது நடவடிக்கைகளின் போதும் அதற்கு பின்னர் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பிலும் போலீசாருக்கு வழிகாட்டுதல்களை வழங்க மனித உரிமை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வழிகாட்டுதல்களை அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் சுற்றறிக்கை வடிவில் வெளியிட்டுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தலைமன்னார் பகுதியில் கவிழ்ந்த மீன்பிடி படகில் இருந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் நான்கு பேரை இலங்கை கடற்படையினர் மீட்டுள்ளனர். எனினும் எப்போது அவர்கள் மீட்கப்பட்டனர் என்பதை கடற்படையினர் அறிவிக்கவில்லை. விபத்து தொடர்பான தகவல் கிடைத்ததும் வடமத்திய கடற்படை கட்டளையின் கீழ் இயங்கும் படைப்பிரிவினர் விரைந்து செயற்பட்டு குறித்த கடற்தொழிலாளர்களை மீட்டுள்ளனர். இந்தியாவின் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்ட இந்த கடற்தொழிலாளர்கள் கடற்படையினரால் கரைக்கு அழைத்து வரப்பட்டு தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் வனாத்தவில்லு பகுதியில் தனது தாயாரின் காதலனால் ஒன்பது வயது சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். புத்தளம் வனாத்தவில்லு பகுதியில் ஒன்பது வயது சிறுமியை இரண்டு வருடங்களாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை வனாத்தவில்லு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் முப்பது வயதுடையவர் எனவும் அவர் சாரதியாக செயற்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் போது குறித்த சந்தேக நபர் சிறுமியின் தாயின் காதலன் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. தனது தாய் வீட்டில் வேறு வேலைகளில் ஈடுபட்டிருந்த போதும் வீட்டை விட்டு வெளியே சென்றிருந்த போதும் சந்தேக நபர் தன்னை பலமுறை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக சிறுமி போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்த திகதி குறித்து தனக்கு தெளிவான நினைவு இல்லை எனவும் குற்றவாளி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இவ்வாறு தன்னை துன்புறுத்தி வருவதாகவும் சிறுமி தெரிவித்துள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் வழக்கு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் உள்ள உணவகங்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் லஞ்சிட் பாவனை முற்றாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற சபை அமர்வில் இப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இத்தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சபை அமர்வில் உபதவிசாளர் ஜெயகரன் முன்வைத்த பிரேரணையின் அடிப்படையில் இத்தீர்மானம் உறுப்பினர்களின் ஏகமென ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சின்ன சஹ்ரான் என தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் நபரொருவர் கொழும்பு பம்பலப்பிட்டி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான இளைஞர் ஒருவரை பம்பலப்பிட்டி போரா பள்ளிவாசல் அருகே வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போரா பள்ளி அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய குறித்த நபர் அப்பிரதேசத்தை தனது ஸ்மார்ட் போனில் காணொலியாக பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போரா பள்ளிவாசலை இலக்கு வைத்து நாசகார செயலொன்றை மேற்கொள்ளும் நோக்கிலேயே அவர் குறித்த காணொலியை பதிவு செய்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை யாழ் மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டமை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணையில் இவ்விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி மாளிகை நிலங்களை உரிமை கோரி எட்டு உரிமையாளர்கள் முன்வந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் ஜனாதிபதி மாளிகையை முதலீட்டாளரிடம் ஒப்படைப்பதில் சிக்கல் நிறைந்த சூழல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதலீட்டாளரிடம் ஜனாதிபதி மாளிகையை ஒப்படைப்பதற்கு முன்பு நிலத்தில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும் என நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். கனடிய முதலீட்டாளர் உட்பட முதலீட்டாளர்கள் குழு பல்வேறு முதலீடுகளுக்காக முன்வந்துள்ள நிலையில் நிலத்தில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கிடையில் கட்டப்பட்ட யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை காங்கேசன்துறை பகுதியில் சுமார் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இந்த நிலத்தில் பதினைந்து ஏக்கரில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நாடுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் தொடர்புடைய பொறுப்புக்கூறல் தொடர்பில் செயற்படுத்தப்பட்டு வந்த சுமார் இருபத்தி நான்கு திட்டங்களுக்காக அமெரிக்க நிதி வழங்கல் நடவடிக்கையை நிறுத்துவதற்கு வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. நிதியுதவியை நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ள திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நாடுகளில் இலங்கை, ஈராக், சிரியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளும் உள்ளடக்கப்படுவதாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்ளும் இருபத்தி நான்கு திட்டங்களுக்கான நிதியை நிறுத்துமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் உள்ள முகாமைத்துவம் மற்றும் வரவு செலவு அலுவலகம் இந்த பரிந்துரையை வழங்கியுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதி தீர்மானமாக இதனை கருத முடியாது எனவும் இவ்விடயம் தொடர்பில் வெளியுறவுத்துறைக்கு மேன்முறையீடு செய்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் புனேவைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கண்களை சிறுநீரால் கழுவும் காணொலி ஒன்றை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். புனேவைச் சேர்ந்தவர் நூபுர் பிட்டி என்பவரே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தினமும் தான் காலையில் தனது கண்களை சிறுநீரால் கழுவுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் urine eye wash nature's own medicine என்ற தலைப்பில் குறித்த காணொலியையும் பதிவிட்டுள்ளார். தினந்தோறும் காலை நேரத்தில் தனது சிறுநீரில் கண்களை கழுவுவதனால் கண்ணில் ஏற்படும் வறட்சி, எரிச்சல் மற்றும் சிவத்தல் உள்ளிட்ட பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை மற்றும் மாற்று சிகிச்சை முறை மீதான தனது நம்பிக்கை இதுவெனவும் குறித்த பெண்மணி தெரிவித்துள்ளார். இதேவேளை கண் பராமரிப்புக்கு சிறுநீர் பாதுகாப்பானது அல்ல, இதுபோன்ற செயல் கண் எரிச்சல், தொற்று மற்றும் பார்வை இழப்பு உள்ளிட்ட தீங்குகளை ஏற்படுத்தும் எனவும் இம்மாதிரியான முட்டாள்தனமான செயல்களை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.